இந்த கிடா எல்லாமே வந்து கரெக்டாக 30 கிலோ மதிப்பில் வந்த கிடா எல்லாமே பெருசு. எல்லாமே வந்து கொடியாட்டு கிடா, 1.5 வருஷத்து கிடா இல்லை, பல்லு சேர்ந்தது. வெயிட்டு கறி மதிப்பெல்லாம் வந்து எடை வந்து நல்லா இதாக நிற்கிது. பக்கத்தில் இருக்கிற நாட்டாடுக்கும் கொடியாடுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். கருப்பு கிடாவில் பெருசு இருக்குது. இந்த கொடியாடு கிடா எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்து கிடா வந்து நல்லா ஊக்கமாக இருந்துச்சு. தெளிவு கிடா தெளிவு. கையை வச்சு பார்க்குற கொம்பெல்லாம் நல்லா சார்பு, முட்டிலும் போகிற எல்லா கிடாவும் வந்து நம்ம ஆட்டுக்கும் சேர்க்கலாம். அது மாதிரி கிடா 7 கிடாவும் ஒன்று ஒன்றுக்கு டிஃப்ரெண்ட் தான் இருந்துச்சு. கறியெல்லாம் சொல்லி வச்சாப்புல வருமா. இது வந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு உள்ளவங்க வந்து இந்த கிடா வந்து வாங்கிட்டு போகிறாங்க. 5 அடி உள்ள கிடா எல்லாமே. இந்த கிடாவுக்கு வந்து ரேட்டு வந்து ஒவ்வொரு கிடாவுக்கும் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. இந்த கிடா இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிடாலாம் வந்து 25 ரூபா, 22 ரூபா இது மாதிரியே போயிட்டுருக்கு. 30 ரூபா வரைக்குமே கிடா இருக்குங்க சந்தையில். அந்த அளவுக்கு வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. இதை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. 1.5 வருஷம் கிடா வந்து கறியும் நல்லா இருக்குமா. இந்த கருப்பு கடை வாங்கிக்கிறேன் பாருங்கள். அந்த கருப்பு கடை வந்து 16 ரூபா, 18 ரூபா, 16 ரூபா சொல்கிறாங்க. இதே மாதிரி சந்தையில் நிறைய கடை வருது சமயபுரம் சந்தைக்கு. இந்த உங்களுக்கு வீடியோ பயனுள்ள தான் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.